மருமகளே, ஏம்மா மருமகளே.
ஆ சொல்லுங்க அத்தை, என்ன வேணும்?
என்னம்மா எப்போ வந்தாலும் என்ன வேணும் என்ன வேணும்னு? உட்காரு கொஞ்ச நேரம்.
என்ன இன்னைக்கு மாமியார் ரொம்ப பாசமாக இருக்காங்க, நம்ப முடியலையே. சொல்லுங்க அத்தை, எனக்கு கிச்சனில் வேலை இருக்குது.
அட டெய்லியும் பண்ணுறதானம்மா, இன்னைக்கு என்ன?
அத்தை அது வந்து இன்னைக்கு தங்கச்சி ஊர்லேருந்து வரேன், நான் நேற்றே சொல்லியிருந்தேன்ல.
அட ஆமாம் ஆமாம், நான் தான் மறந்துட்டேன் போல. வந்து இருந்துட்டு போட்டோம், எப்போவாவது ஒரு நாளைக்கு தான் வரா.
நம்ம அத்தைக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம். தங்கச்சி வரான்னு சொன்ன உடனே எதுவும் சொல்லலை. அவள் வரட்டும் ரெண்டு நாள் இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. நல்ல மனசு இல்லை அத்தைக்கு.
என்னம்மா காஃபி போட்டியா?
இந்தாங்க அத்தை, உங்களுக்கு தான் காஃபி ஸ்பெஷலாக போட்டிருக்கேன்.
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க?
ஆமாங்க அத்தை, ரொம்ப நாள் கழிச்சு என் தங்கச்சி வரால, அதான் அவளை பார்க்க போகிற சந்தோஷம். சரிங்க அத்தை, நான் போய் நிறைய வேலை இருக்குல்ல பார்க்கணும்.
சரி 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 போய் பாரு. ம் இன்னைக்கு டே ரொம்ப நல்லா இருக்கே. ம் இன்னைக்கு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கும்.
ஐயோ இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது. ஐயோ வீடு துடைக்கணுமே, சீக்கிரம் வீட்டெல்லாம் கூட்டணும். வீட்டையெல்லாம் சீக்கிரம் கூட்டிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மடித்து வைக்கணும். சப்பாடா வேலையெல்லாம் முடிச்சது. நீ நீ போய் சமையல் வேலையை தான் பார்க்கணும். துணியெல்லாம் வேற எடுத்து மடித்து வைக்கணுமே. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சது, நீ போய் கிச்சன் வேலையை மட்டும்தான் பார்க்கணும். ஐயோ அந்த குப்பையை வேற கொண்டு கொட்டிட்டு வரணும். ஆ, குப்பையை கொட்டியாச்சு. நீ அவர் வர சொல்லி குப்பையை கொண்டு போட்டு வர சொல்லிடணும். சப்பா ஒரு நிமிஷம் நிற்கிறதுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. ஏங்க கொஞ்சம் இங்கே வாங்க சீக்கிரம். அட என்னம்மா சீக்கிரம் சொல்லு, என்ன விஷயம்? கொஞ்சம் அந்த குப்பையை கொண்டு வெளியே போட்டு வாங்களேன். ஆமாம் ஆஃபீஸ் ஒர்க்கை விட்டுட்டு உனக்கு நான் குப்பை கொண்டு போட்டுட்ருக்கேன். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆமாம் ஆமாம், இந்த வீட்டில் எல்லா வேலையும் நான் தானே செய்கிறேன். ஒரு வேலை செய்ய சொன்னால் ஆஃபீஸ் வேலை செய்கிறேன்னு சொல்கிறீங்க. இந்த வேலை நான் எவ்வளோ நேரம் செய்யணும் தெரியுமா? எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுறா? சரி சரி, இந்த குப்பையை தானே கொண்டே போடணும், அதுக்கே அழுதுட்டு இருக்க. நானே கொண்டே போடுறேன், நீ ஃபீல் பண்ணாத. அப்பா இவர்கிட்ட ஒரு வேலை வாங்குறதுக்குள்ளே எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. என்னென்ன டிஷ்ஷு சமைக்கணும் ஒரு பிளான் போட்டு வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. ஆ நேற்றே பிளான் போட்டு வச்சோம்ல, அந்த லிஸ்ட் எடுத்தாச்சு. என்னென்ன பண்ணணும்? பாஸ்தா, நூடுல்ஸு, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சிக்கன் போதும்னு நினைக்கிறேன். அவளுக்கு இதெல்லாம் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்னைக்கு எல்லாத்துக்கும் இதுவே செஞ்சிட வேண்டியதான்.
என்ன இவன் லிஸ்ட்லாம் போட்டு நீ அதிசயமாக சமைச்சிட்டு இருக்கா?
இன்னைக்கு இதெல்லாம் தான் நான் சமைக்கலான் இருக்கேன். உங்களுக்கு எல்லாம் ஓகேவான்னு முதல்ல சொல்லுங்கள். நூடுல்ஸ் செய்யலான் இருக்கேன், pasta, chicken, chicken sixty five. Leg piece போனாலும் போட்டுக்கலாம், ஃபிஷ் வேணாலும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எல்லாம் ஓகே தானே அத்தை?
ஏம்மா ஒரு நாள் கூட நீங்கள் இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சதில்லை, இன்னைக்கு நீ இவ்வளோ டிஷ்ஷு? உன் தங்கச்சி வரானா?
அதை அத்தை அவள் ரொம்ப நாள் கழிச்சு வரால, அதான் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சுட்ருக்கேன்.
அதானே, சரி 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 பண்ணு.
சப்பா நான் என் தங்கச்சி செய்யறதுக்கு இவங்களுக்கு ஆயிரத்தெட்டு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்பா சரி, நீ வேலையை சீக்கிரம் ஆரம்பிக்கணும். எனக்கு உதவி செய்ய யார் இருக்கா? வந்து நான் ஏன் பேச வேணா எல்லாம் வந்துருவாங்க. மடிச்சு வைக்கணும். சப்பா இந்த வேலையை முடிஞ்சுது. நீ போய் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடணும். சப்பா வேலையெல்லாம் முடிஞ்சுது. இனி போய் ஆஃபீஸ் ஒர்க்கை பார்க்கணும். அட இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க? குப்பையை தானே கொண்டு போட்டு வர சொன்னேன். அந்த ஒரு வேலை செய்யறதுக்கு இவ்வளோ நேரம் உங்களுக்கு தானே? நீ ஈஸியாக சொல்லிடுவ. அங்கே போய் என்னாச்சு தெரியுமா? ஆமாம் ஆமாம் ஆரம்பிச்சிட்டிங்களா? சின்ன குழந்தை மாதிரி அங்கே போயிட்டு வந்தேன் இங்கே போயிட்டு வந்தேன் அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருங்க. ஆனால் அது இல்லை, நான் குப்பையை போடலான்னு போனேன்னா அங்கே சப்பா சொன்ன வேலையை முடிச்சிட்டோம். நீ போனால் ஒன்றும் சொல்ல மாட்டா.
அண்ணா அண்ணா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா.
யாரும்மா அது?
அண்ணா இங்கே இவ்வளோ குப்பை கிடக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா.
இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது.
சார் எங்களுக்கு தான் வேலை இருக்குது, நாங்கள்லாம் வாலண்டியர்ஸ். இங்கே இருக்க ஏரியாவை க்ளீன் பண்ண வந்திருக்கோம். நீங்கள் இப்படி கொண்டாந்து குப்பையை போட்டு போனால் நாங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறது நீங்கள் சொல்லுங்கள்.
அட அப்படி இல்லைம்மா, எனக்கு.
வராங்க போகிறவங்கெல்லாம் இதே காரணத்தை சொன்னீங்கன்னா நாங்கள் எப்படி வேலை செய்கிறது?
சரி சரி, நான் ஹெல்ப் பண்ணுறேன். முடிஞ்சதுமா, இப்போ நான் கிளம்பவா?
ரொம்ப thanks sir. நீங்கள் எங்களுக்கு பண்ண ஹெல்ப் ரொம்ப பெரிய ஹெல்ப். Thank you.
நல்ல வேலை தானே செஞ்சுட்டு வந்திருக்கீங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளோ சலிச்சுக்கிறீங்க? அக்கா. அட வைஷு, எப்படி இருக்க நீ? அக்கா நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? ரொம்ப நல்லா இருக்கேன். உனக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன். ஏன் இவ்வளோ லேட்டாக வர? அதை ஏன்க்கா கேட்குற, அது ஒரு கதை. சரி சரி, நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, நம்ம சாப்பிட்டுட்டே அந்த கதையை பேசலாம், சரியா? சரிக்கா. எங்கே அத்தையை காணோம்? அத்தையா அவங்க ரெஸ்ட் எடுக்க போயிருக்காங்க, கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. நீ போய் அதுக்குள்ளே போய் ரெடி ஆகிட்டு வந்துரு. சரிக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குது. நீ வா, வந்தோடனே சாப்பிட்லாம். அட போதும் போதும், ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளிக்கோங்களேன். அவளை விட நீ. அவன் ஏன் தங்கச்சி, உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் அப்புறம் சண்டை போட்டுக்கோங்க, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுறேன். உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டா? இன்றைக்கி என்ன நீ ரொம்ப அழகாக இருக்க? அட போய் வேலையை பாருங்கள், ஆஃபீஸ் ஒர்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இங்கேயே நின்று என்கிட்ட பேசிகிட்டே இருக்கீங்க. ம், இவளுக்கு இதே வேலையாக போச்சு. நாம ஏதாவது சொல்ல வந்தால் என்ன சொல்கிறாங்கன்னு கூட கேட்க மாட்டா இவ. ம், நீ குழந்தையா வந்திருக்கா, ஸோ இன்னைக்கு நல்லா தான் சமைச்சிருப்பா. எனக்கு ஒரு டீ வச்சு தரியா? மறுபடியும் முதல்ல இருந்தா நல்ல முடியாது, வேணா நீங்கள் போய் வச்சுக்கோங்க, வாங்க முதல்ல. என்ன கேட்டுட்டு இப்போ என்கிட்ட சண்டைக்கு வரா? ஒரு டீ தானே கேட்டேன். சபா, எனக்கு செம்மையாக தலை வலிக்குது.
பாத்தியாடா, இவ்வளோ நல்லா இவ்வளோ நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருக்காளா. இன்னைக்கு தங்கச்சி வரான்னு சொன்னோன்னே இவ்வளோ செஞ்சு வச்சிருக்கா பாரு.
என்ன அத்தை இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்காக தான் நான் இவ்வளோ செஞ்சுருக்கேன்.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ நல்லா செய்யாமல் இன்னைக்கு தான் நீ செஞ்சியா?
அது
சிரிக்கிறா பாரு, அழுங்காமல் சிரித்து ஏமாத்த பார்க்குறாடா.
அம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கோங்க, என்னையிலே இழுக்காதீங்க. கடைசியில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்ன பேசுவீங்க? என்ன அத்தை வந்தோடனே அக்காவை வம்பிழுத்துட்டு இருக்கீங்க? எப்போ பாரு இப்படியே தான் அக்காவை திட்டுவீங்களோ? நீ வேற சும்மா ரெடி, அவங்க என்ன ஒன்றுமே சொல்கிறதில்ல. சும்மா கேட்டேன்க்கா, அத்தை பற்றி எனக்கு தெரியாதா என்ன?
ஆமாம் ஆமாம், என்னை பற்றி உங்கள் ரெண்டு பேத்துக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். வா வந்து உட்காந்து சாப்பிடு.
அக்கா நீ ரொம்ப கொடுத்து வச்சவல்ல, உன்னை மாமியார் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. ம் ஆமாண்டி, எல்லாமே அப்படிதான். உனக்கு ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா தெரியும். <laughs> சபா, நிம்மதியாக ஒரு காஃபி குடிக்க முடியுதா உன்ன? காலையிலேருந்து இப்போ தான் வேலை முடிஞ்சது, பசிக்க கூட இல்லை. கம்முன்னு ஒரு டீ குடிச்சிட்டு இருந்துக்கலாம். என்னடி இது காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து தர? எனக்கு தெரியும்க்கா, நீ வந்து நான் வரேன்னு சொல்லி ஏதாவது செஞ்சுட்டே இருந்திருப்ப, எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டேன். அதனால தான் நீ அப்போவே தலை வலிக்குதுன்னு சொன்னல, அதான் காஃபி எடுத்துகிட்டு வந்தேன். ம் நல்லா போட்டிருக்கியே காஃபி. அக்கா உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும். சொல்லு, என்ன விஷயம்? நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன், இதை அப்பாட்ட நீ தான் சொல்லணும். என்னது லவ் பண்ணுறியா? அப்பா பற்றி தெரிஞ்சுமா நீ இப்படி பண்ணுற? என்ன பண்ணுறதுக்கா, எனக்கு மனசை மாற்றிக்க முடியல, அதனால தான். சரி உங்ககிட்ட சொன்னால் எனக்கு நீ பேசுவேங்கிறக்காக தான் உங்ககிட்ட வந்தேன். ஆனால் நீ இப்போ பாரு அப்பா பார்த்து பயப்படுற. அட நீ இப்படி சொல்லுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இதை நான் எப்படி அப்பாட்ட சொல்ல முடியும்? சரி யார் அந்த பையன்? உனக்கு தெரிஞ்ச பையன்தாக்கா. எனக்கு தெரிஞ்ச பையனா?
யாரு? நீ சொன்னாதானே எனக்கு தெரியும். நம்ம மாமா இருக்கார்ல? ஆமாம், அவருக்கு என்னடி? மாமா இருக்கார்ல மாமா இருக்கார்ல, அதுக்கு மேலே சொல்லி தொலையேன். அவரோட தம்பி ராகுல். ராகுலுக்கு என்ன? அவரை தக்கா நான் லவ் பண்ணுறேன். ராகுலையா? அவரும் நானும் த்ரீ இயர்ஸாக லவ் பண்ணுறோம். இதை நீ தான் அப்பா கிட்ட சொல்லணும். அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதான் அப்பா தான் கூப்பிட்றாரு. இப்போ நான் என்னடி சொல்கிறது? என்ன வேணால் சொல்லு, ஆனால் எங்கள் லவ் மேட்டர் அப்பாட்ட எப்படியாவது சொல்லிடு, அவ்வளோதான். அப்பா பற்றி தெரிஞ்சும் நீ இப்படி பண்ணிகிட்ருக்க. அப்பாவோட கோவம் வந்ததுன்னா என்ன பண்ணுவார் தெரியுமா? அதை அப்புறம் பார்த்துக்கலாக்கா, நீ முதல்ல இப்போ இந்த விஷயத்தை பேசு. ஹலோ அப்பா. ஹலோ, என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் என்னம்மா நல்லா இருக்கேன். உன்னை எப்படியோ கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இன்னும் சின்னவாக தான் இருக்கா. அவளே ஒரு பக்கம் கரை சேர்த்திட்டேன்னா நிம்மதியாக இருப்பேன். ஆ பார்த்துக்கலாங்கப்பா. ம் சரிம்மா. சின்னவ வந்துட்டாளா வீட்டுக்கு? ஆ வந்துட்டாங்கப்பா, இப்போ தான் வந்து சாப்பிட்டா. உங்ககிட்ட கேட்காமே நாங்கள் முடிவு பண்ணிட்டு நீங்களை தப்பாக நினைக்காதம்மா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. ஆனால் என்ன முடிவு பண்ணீங்க? அதை மாப்பிள்ளை இன்னும் உங்கள்கிட்ட சொல்லலையா? அவர் ஒன்றும் சொல்லலையேப்பா. தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்குமா? அப்படியா? யாருப்பா அது? எல்லாம் உனக்கு தெரிஞ்சவர் தான், உன் கொழுந்தனார் தான். கொழுந்தனாரா? ஆமாம்மா. என் மக்கு இன்னுமா அவ சொன்னதை நீ நம்பிட்டு இருக்க? மாமா கொஞ்சம் கம்முன்னு இருங்க நீங்கள். சரிம்மா, சரி நான் அப்புறம் கூப்பிட்றேன். சரிங்கப்பா. என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை.
ஆமாம் மருமகளே, இன்னும் உன்னோட கொழுந்தனாருக்கும் உன் தங்கச்சிக்கும் தான் பேசி முடிச்சிருக்கோம். அதை உன்னை இப்படி சொல்லி அவள் ஏமாத்திட்டு இருக்கா. இது கூட தெரியாமல் என்னோட அப்பாவி மருமக இருக்கா.
என்னத்த சொல்கிறீங்க? ஆமாம், அவள் என்ன வரைக்கும் உன்னை ஏமாத்திட்டு இருக்காடி, அது கூட உனக்கு புரியலையா? அப்படியா? இவளை இப்போ என்ன பண்ணுற பாருங்க. அக்கா என்ன ஒன்றும் பண்ண முடியாது உன்னால. ஓ அப்படியா? இரு வர உன்னை. அத்தா அத்தா இங்கே பாருங்க, உங்கள் சின்ன மருமகளை உங்கள் பெரிய மருமக பாடா படுத்துறா.
ஆமாம் ஆமாம், இனிமேல் நீ அவ பேச்சை தானே கேட்டாகணும். ஏன்னா இந்த வீட்டுக்கு மூத்த மருமக அவ தானே.
<laughs>